அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. ராசி சக்கரத்தில் நான்காவதாக அமைந்திருக்கக்கூடிய ராசி, அதே மாதிரி சந்திரனை ராசி அதிபதியாக கொண்டவங்க. இவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இவங்க எப்படிப்பட்டவங்க அப்படிங்கிறத ஒரு சில வரிகளில் பார்க்கலாம். சுற்றி வச்சு அடித்தா சுனாமி தான் அப்படிங்கிற மாதிரி தான் செயல்படக்கூடியவங்க இந்த கடகராசி அன்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா கடகம், விருச்சிகம், மீனம் இந்த 3 ராசி வந்து ஒரு நீர் ராசி. இந்த ராசியில் பிறந்தவங்க பார்த்திங்கன்னா ரொம்ப இலகிய மனம் கொண்டவங்களாக இருப்பாங்க. நீர் ராசியாக இந்த கடகராசிக்காரங்க அமைந்திருக்கிறதுனால ரொம்ப நாணத்துடன் இருக்கக்கூடியவங்க, ரொம்ப அறிவாளியாக இருப்பாங்க. எந்த இடத்துக்கு போகிறாங்களோ அதுக்கு தகுந்தவாறு தன்னை மாற்றிக்கொள்ளக்கூடியவங்களும் இந்த ராசிக்காரங்க. அவங்களுக்கு உதவி செய்யறத கூட ரொம்ப சந்தோஷத்துடன் உதவி செய்யக்கூடியவங்க இந்த ராசிக்காரங்க, இந்த கடகராசிக்காரங்க தான். இந்த ராசிக்காரங்களுக்கு கற்பனை வளம் அதிகமாக இருக்கும். குளிர்பானங்கள், துணிமணி சம்பந்தமான தொழில்கள், கப்பல் சம்பந்தமான தொழில்கள், இதிலெல்லாம் நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு ராசி அப்படின்னா இந்த கடகராசி அன்பர்கள் தான். நீங்கள் பார்த்த நண்பர்கள் வகையிலையோ அல்லது உறவினர்கள் வகையிலையோ இந்த கடகராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய குணநலங்களும் இப்படி தான் இருக்கா, ஒத்து போகுதா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கடகராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. நீங்கள் கடகராசியில் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது அல்லது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த கடகராசி அன்பரை பொறுத்த வரைக்கும் அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வாரத்திற்கும் ஒவ்வொரு மாதத்திற்கும் என்னென்ன மாற்றங்கள்லாம் நிகழ இருக்குது அப்படிங்கிறத நம்மளுடைய வீடியோவில் முழுமையாக சொல்லியிருக்கோம். நம்மளுடைய கடகராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற வாரத்தில் எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு, எதில் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படிங்கிறத இதில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். அதனால் கடைசி வரைக்கும் பாருங்கள். மாதிரி இந்த கடகராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் நிறைய அனுகூலமான பலன்களை எதிர்பார்க்கலாம். உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றியாகக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். வழக்கு விவகாரங்களில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு சாதகமான பலனை இந்த வாரத்தில் எதிர்பார்க்கலாம். எதிர்பாராத பண வரத்து வாய்ப்புகள்லாம் உங்களை தேடி வரும். உங்களுடைய முன்னேற்றத்துக்கு யாரெல்லாம் தடையாக இருந்தாங்களோ அந்த தடை எல்லாமே இனி உங்களை விட்டு விலக ஆரம்பிக்கும். புதிய பொருள் வாங்குவதற்கான யோகமெல்லாம் இருக்குது. வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருளெல்லாம் வாங்கி ரொம்ப மகிழ்ச்சிகரமாக நீங்கள் செயல்பட போகிறீங்க. ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா வெளியில் எங்கேயாவது பயணம் செல்வீங்க. அந்த பயணங்கள் மூலமாக கூட நிறைய ஆதாயங்களை இந்த வாரத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு தேவையான ஆடை ஆபரணங்கள்லாம் வாங்கி ரொம்ப மகிழ்ச்சிகரமாக செயல்படுவீங்க. ஆனாலும் மூன்றாவது நபர் யாராவது உங்களுடைய குடும்ப வாழ்க்கையில் தலையிட்டாங்க அப்படின்னா கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா குடும்பத்தில் மூன்றாவது நபர் தலையீடு வந்தது அப்படின்னா குடும்பத்தில் அடிக்கடி வீண் விவாதம் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. இது இப்போ இல்லை, எப்பவுமே நம்மளுடைய கடகராசி அன்பர்கள் மூன்றாவது நபரை குடும்பத்துக்குள்ளே கொண்டுட்டு வந்தீங்கன்னா அது உங்களுடைய குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகளையும் விவாதங்களையும் உண்டு பண்ணும். அதனால் முடிந்த அளவுக்கு இந்த மூன்றாம் நபர் தலையீட்டை நீங்கள் தவிர்த்துக்கிறது ரொம்பவும் நல்லது. கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாடு வருவதற்கான ஒரு முக்கிய காரணமே இந்த மூன்றாம் நபர் தலையிடுறதுனால தான். அதனால் முடிந்த அளவுக்கு கொஞ்சம் மூன்றாம் நபர் தலையீட்டை தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது இந்த கடகராசி அன்பர்களுக்கு. அதே மாதிரி கணவன் மனைவி ஒருவர் ஒருவர் அனுசரித்து புரிந்து நல்லது. இந்த வார பிற்பகுதியில் பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் ரொம்ப மகிழ்ச்சியும் நிம்மதியும் கிடைக்கும். பிள்ளைகள் மூலிமா கூட ஏதாவது பெருமைப்படுற மாதிரி ஒரு மகிழ்ச்சிகரமான விஷயம் இந்த வாரத்தில் உங்களை தேடி வரும். உறவினர்கள் வருகையால் ரொம்ப மகிழ்ச்சிகரமாக நீங்கள் செயல்பட போகிறீங்க. உறவினர்களும் உங்களுக்கு உதவிகரமாக இந்த டைம் இருப்பாங்க. ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய உறவுகள் மூலிமா ஏதாவது நல்ல வாய்ப்புகள் இந்த டைம் கிடைக்கும். அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க கிட்ட பேசும்போது கொஞ்சம் அனுசரணையாக நீங்கள் பேசுங்க. வீட்டில் கூட ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி இந்த டைமு நடைபெறுவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. உடல் நலத்தில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்துங்க. ஏன்னா இந்த டைமில் திடீர்னு சின்ன சின்ன உடல் உபாதைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் உடல் நலத்துலேயும் கொஞ்சம் கவனம் செலுத்திக்கோங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களை பொறுத்த வரையிலும் பணி சுமை கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஆனாலும் சக ஊழியர்கள் வந்து உங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க. இருந்தாலும் அவங்கக்கிட்ட பேசும்போது கொஞ்சம் அனுசரணையாக பேசுங்க. இந்த டைமு வீண் வாக்குவாதங்கள் ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக பேசுனீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் ஏற்படாது. கூடுமான வரை பணியில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏதாவது கோப்புகள்லாம் வைத்திருக்கீங்க அப்படின்னா அதெல்லாம் பத்திரமா வச்சுக்கோங்க. இல்லைன்னா திடீர்னு மிஸ் ஆகிறதுக்கான ஒரு வாய்ப்பெல்லாம் இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு கோப்புகள், முக்கியமான கோப்புகள்லாம் இருக்குது அப்படின்னா அதெல்லாம் பத்திரமா வச்சுக்கிறது நல்லது. உயர் அதிகாரிக்கிட்ட பேசும்போது ரொம்ப பொறுமையாக பேசுங்க, ரொம்ப கனிவாக பேசுங்க. நல்ல ஒரு மாற்றமும் முன்னேற்றமும் இந்த வாரத்தில் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. தொழிலில் வியாபாரத்துலலாம் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். போட்டிகள் எல்லாமே குறைய ஆரம்பிக்கும். சக வியாபாரிங்கிட்ட பேசும்போது கொஞ்சம் இணக்கமாக இந்த டைம் பேசுங்க. ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா வியாபார விஷயமா எங்கேயாவது வெளியில் பயணம் செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த வாரத்தில் அமையும். பங்குதாரர்கள் டைமு பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப அனுசரணையாக இருப்பாங்க. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு குடும்பத்தில் மற்றவங்கக்கிட்ட பேசும்போது கொஞ்சம் அனுசரணையாக இந்த டைம் பேசுங்க. இந்த வார பிற்பகுதியில் அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களுடைய ஒத்துழைப்பும் மன தைரியமும் உங்களை உற்சாகம் தர மாதிரி அமையும். அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களாம் உங்களை பாராட்டுவாங்க. அதனால் ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இந்த கடகராசி அன்பர்கள் இந்த வாரத்தில் செயல்பட போகிறீங்க அப்படின்னே சொல்லலாம். இந்த கடகராசி பெண்கள் வேலைக்கு செல்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா புதிய பொறுப்பெல்லாம் இந்த டைம் கிடைக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா பதவியில் கூட சின்ன சின்ன உயர்வு, சம்பளத்தில் சின்ன சின்ன உயர்வெல்லாம் இந்த வாரத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஆனால் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. மேல் அதிகாரிகிட்ட பேசும்போது ரொம்ப கனிவாக பேசுங்க. இந்த டைமு வீண் வாக்குவாதத்தில் ஈடுபட வேண்டாம். அதே மாதிரி ஏதாவது ஃபைல் உங்ககிட்ட கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த ஃபைலெல்லாம் கரெக்டாக வச்சுக்கோங்க. ஏன்னா திடீர்னு மிஸ் ஆகிறதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால தான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறோம், கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. அதே மாதிரி வண்டி வாகனங்களில் செல்லும்போது ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. நிதி சம்மந்தமான தொழிலில் இருக்கிறவங்க, நெருப்பு சம்மந்தமான தொழிலில் இருக்கிறவங்களாம் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய காலகட்டம். அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. உங்களுக்கு ஏற்ற தொழில் நீர் சம்மந்தமான தொழிலெலாம் இருக்கீங்க அப்படின்னா நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். வருகின்ற நாட்களில் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி 28ஆம் தேதி உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்களாக அமைந்திருக்கு. உங்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி 31லேருந்து பிப்ரவரி 1, 2 வரைக்கும் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் நீங்கள் புதிய முயற்சி எதுலேயும் ஈடுபட வேண்டாம். புதிதாக தொழில் தொடங்குறது, புதிதாக ஏதாவது வண்டி வாகனம் வாங்குறது, இந்த மாதிரி செயல்கள்லாம் இந்த சந்திராஷ்டம நாட்களில் நீங்கள் செய்யாமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி இந்த சந்திராஷ்டம நாட்களில் முடிந்த அளவுக்கு வீண் பேச்சுகளை கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. உறவுக்கிட்டையும் சரி, அக்கம் பக்கத்துலேயும் சரி, வேலை செய்கிற இடத்துலையும் சரி, சந்திராஷ்டம நாட்களில் வீண் பேச்சு வாக்குவாதங்களை கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டமான எண்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5, 6 ஆகிய எண்கள்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான எண்களாக அமைந்திருக்கு. உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையணும் அப்படின்னா அன்னை மகாலட்சுமியும் வெங்கடாஜலபதியும் தொடர்ந்து வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். நம்பிக்கையோடு இந்த இரண்டு கடவுள்களையும் வழிபட்டுடுவாங்க. விஷ்ணு ஆலயம் இருக்குது அப்படின்னா அந்த ஆலயத்திலேயோ அல்லது வீட்டு பூஜை அறையிலையோ விஷ்ணு சகஸ்கர நாமமும் மகாலட்சுமி அஷ்டகர பாராயணமும் செய்துக்கிட்டு வாங்க. நிறைய நற்பலன்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி சனிக்கிழமையில் ஆஞ்சநேயருக்கு துளசி மாலை சாற்றி அர்ச்சனை செய்து வழிபட்டுடுவாங்க. நிறைய நன்மைகள் கிடைக்கும். உங்களுடைய மனோதைரியமும் அதிகரிக்கும். அதே மாதிரி பெருமாளையும் ஆஞ்சநேயரையும் சனிக்கிழமையில் வழிபட்டீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் பல அற்புதமான பலன்களெல்லாம் நீங்கள் எதிர்பார்க்கலாம். நம்பிக்கையோடு செய்யுங்க. நம்பிக்கையோடு செய்தீங்க அப்படின்னா வெற்றி நிச்சயமாக உங்கள் வீட்டு வாசல் தேடி வரும். நம்பிக்கையோடு செய்யுங்க, கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றம் வரும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கடகராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் யாராவது கடகராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. கடகராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுடைய இஷ்ட தெய்வம் என்ன அப்படிங்கிறதையும் மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணுன்னா நம்ம சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு முருகப்பெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காமல் 3 டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இந்த வீடியோவை முழுமையாக பார்த்ததற்கு மிகவும் நன்றி. Thank you.